வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். 70 லட்சம் ரூபாய் வந்து கடன் இருந்திருக்குங்க. 3 வருஷத்தில் அடைச்சிருது எப்படி அப்படின்றதும், நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் என்னுடைய subscriber எல்லாம் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதை பற்றியும் வந்து இந்த வீடியோவில் நான் உங்கள் சைடில் வந்து காமிக்கிறேன். 70 லட்ச ரூபாய் கடன் இருந்திருக்கு. 30 லட்ச ரூபாய்க்கு வந்து அந்த லேண்டு வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி அப்படின்னு வந்து நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். கடன் இருக்குது அப்படின்னா என்னென்ன டிப்பு ஃபாலோ பண்ணி அவங்க அடைச்சிருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். ஒரு கொஞ்ச நேரம் வந்து உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்க ஒரு சில டிப்ஸும் சொல்கிறேன் நான். கடன் அடைக்க வழிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதும், அடைத்தவரின் புத்திசாலித்தனம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அனுபவங்கள், இந்த டிப்ஸ் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற வந்து நான் கேரண்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக எல்லாரையும் கேட்டு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டும் இந்த டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக நானும் கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த வீடியோ மேக்கெல்லாம் பண்ணுறேன் நான். ஆனால் வந்து புதுசாக பார்க்குறேன் அப்படின்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எப்போவுமே பார்க்குறேன்றவங்க லைக் பண்ணிக்கோங்க. என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் சம்பளம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற சொல்ல நீங்கள் கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவசர தேவை அப்படின்னா வாங்கலாம், அதை அடைக்கக்கூடிய வழிகளும் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு வந்து உறுதியான சம்பளம் இல்லாத பொழுது லோன் வாங்க வேண்டாம். லோன் வாங்கி வந்து இந்த கார் வாங்குறது, ஹவுஸ் நம்ம கட்டின வீடோ இல்லை எது இடமோ வாங்குறது அப்படின்றது தவறுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு கேரண்டியான சம்பளம் வருது அப்படின்னா மட்டும்தான் அந்த லோன் அப்படின்ற விஷயத்தில் நம்ம போகணும். நம்ம வந்து வேணும் அப்படின்னு கேரண்டியான சம்பளம் இல்லாத பொழுது அதில் போய் மாட்டிக்க வேண்டாம். சம்பளம் பற்றாக்குறை வரும்பொழுது அப்படின்னா இப்போ வேலை மாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வந்து இருக்கிற வேலையிலே இருந்துட்டு காலத்தை ஓட்டாமல் இருக்கிற வேலையில் இருந்துகிட்டே வந்து வேறு வேலை வந்து கிடைக்குதா அப்படின்னு பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஹை பேக்கேஜ், அதுக்கப்புறம் போனஸ் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் அவங்க ஐடி இந்த கம்பெனியில் வந்து ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒருத்தர். நாலாவதாக என்னென்னா, கண்டிப்பாக ஆடம்பர செலவு அப்படின்றது செய்யவே கூடாது. ஏன்னா ஹோட்டலுக்கு செல்வது, சினிமா போவது, பர்த்டே செலிப்ரேஷன், கோல்டு ஜுவல்லரி வாங்குறது, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். கடன் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம அதை அடைக்க தான் முயற்சி பண்ணணுமே தவிர மற்ற வேலை எதுவும் பண்ண வேணாம். என்ன அப்படின்னா, நம்ம வரவு செலவு கணக்கு எழுதுவதால் அப்படி பண்ணால் மட்டும்தான் எங்கே அதிகம் செலவாகுது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க முடியும். நம்ம வரவு எவ்வளவு இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் செலவு செய்ய வேண்டும். திருமணம் ஆன நாள் முதல் இன்று வரைக்கும் நான் வந்து நோட்டில் எழுதி வைக்கிற பழக்கம் இருக்குங்க. அது வந்து அப்படி எழுதுறதுனால எங்கே அதிகம் செலவு ஆகிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோன்னா அதை வந்து அதை வந்து அப்படியே முழுமையாக கட் பண்ணிவிடுவேன். இங்கே நிறைய செலவாகுது அப்படின்றப்பல நான் செய்கிற டிப்பு.
ஆறாவதாக வந்து லோன் வாங்கிடுறோம் அப்படின்னா ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கணும் அப்படின்னா நம்ம கட்ட முடியாதையோ இல்லாட்டி வந்து அதிகமாக வட்டி ஆயிடுச்சு அப்படின்ற சமயத்துலேயோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகம் வந்துடும். அந்த இன்ட்ரெஸ்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம அதில் மாட்டிக்குவோம். அதனால் கரெக்டாக அதனுடைய வட்டி இன்ட்ரெஸ்ட் சேர்த்து கொஞ்சம் அசலையும் சேர்த்து கட்டலாம். அப்படி வாங்கிட்டேன் அப்படின்றவங்க, கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை ஃபஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணணும். ஏழாவதாக வந்து ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு யாராச்சும் இருக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க அந்த மனசு இருந்ததுன்னா அவங்களிடம் வந்து ஒரு அமௌண்ட்டு கேட்டு அந்த லோனை அடைச்சிடலாம். ஏன்னா அந்த கடன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நிம்மதி எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கொடுக்குறாங்க நம்பிக்கையாக வந்து கொடுக்குறாங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவங்கக்கிட்ட வாங்கி வந்து பணத்தை திரும்ப கொடுத்து விடுறது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வட்டி இல்லாத பணம் வந்து நம்ம அவங்கக்கிட்டேருந்து வரும். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் தீர்த்துடலாம். கஷ்டம் வந்தாலும் கண்டிப்பாக எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது நம்மக்கிட்ட இருக்கணுங்க. கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காசெல்லாம் எல்லாமே அதுக்கே செலவு பண்ணாலும் இருந்தாலும் நம்ம கையில் வந்து திடீர் செலவுக்காக, மருத்துவ செலவுக்காக வைத்திருக்க வேண்டும். அந்த பணம் எடுக்கவே கூடாது, தனியாக எடுத்து வச்சிடணும் கண்டிப்பாக. நைன்த் வந்து கண்டிப்பாக வந்து இன்சூரன்ஸ் அப்படின்னு வந்து எல்லாருமே போட்டிருக்கணும். ஆனால் இந்த காலத்தில் எப்போ என்ன டிசீஸ் வரும்னு எல்லாருக்கும் தெரியாது இல்லைங்களா? நம்ம குழந்தைங்களுக்கு பெனிஃபிட்டாக ஆகிற மாதிரி இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எடுப்பது பெஸ்ட்டு. மாதம் மாதம் கட்டுற மாதிரியோ, ஒரு 500 1000 அந்த மாதிரி கட்டுற மாதிரியோ, இல்லை வருடத்திற்கு ஒரு முறை கட்டுற மாதிரியோ ஹெல்த் இன்சூரன்ஸ் அந்த மாதிரி வந்து போடுறதுன்றது ரொம்பவே பெஸ்ட்டு. ஃப்யூச்சரில் நம்ம குழந்தைங்களும் வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். 10th வந்து RD FD தான் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குறைவான வட்டி வந்து நமக்கு வந்தாலும் பணம் அப்படின்றது சேஃப். ஒரு வருடம் கட்டி எடுத்து நம்ம கடனை வந்து அடைக்கிறதுக்கும் அது உதவும். இல்லை அப்படின்னா எமர்ஜென்சி கேஷாக கூட நம்மளுக்கு அது யூஸ் ஆகும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள், ஒரு 10 டிப்பு வந்து கொஞ்சம் ஈஸியாக டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். கடன் இருக்குது அப்படின்றனாலையும் இல்லை கடன் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுனாலையும் இது கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா கடனில் மாட்டிட்டு நிம்மதி இல்லாமல் தவிப்பதை விட நீங்கள் கடன் ஆகாமல் இருக்க இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளவு சம்பளம் வந்தாலும் கடன் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக அது கொடுத்துடணும். ஏன்னா அது நிம்மதிக்காகன்னு சொல்லும். மொத்தமாக உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு கடன் அடைக்க கொடுத்துருங்க. இருக்கிற பணம் நமக்கு ஏதாச்சும் செகண்ட் இன்கம் ஏதாவது வந்தால் அது குடும்ப செலவுக்காக பயன்படுத்தலாம். வருகின்ற சம்பளத்தை கடனுக்காக அடைப்பதற்காக கொடுப்பது தவறில்லை அப்படின்னு சொல்லலாம். வெளியோ செல்வது தவிர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ கடன் வந்து அடைக்கணும் அப்படின்னா இந்த 10 டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியே போவே போகல, ஏன்னா வெளியே ஃபேமிலியோடு போனாவே செலவாகும். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு காஸ்ட்லியாக இருக்காது, அவங்கக்கிட்ட வந்து காஸ்ட்லியாக வந்து நம்ம அந்த மாதிரி வாங்கவே மாட்டோம். நோ கோல்டு பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் இருக்கிற டைமில் வந்து கோல்டு வாங்கி வச்சு நமக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது? ஏன்னா கடன் அடைஞ்சிடுச்சுன்னாவே மற்றபடி எல்லாமே வாங்கிக்கலாம். நோ ஆட்டோ, ஆட்டோவில் போனதே கிடையாதான், பஸ் தான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வேலைக்கு மாற்றம், ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற வேலைன்றது இருக்கட்டும், இன்னொரு வேலையை தேர்ந்தெடுப்பது அப்படின்றது, போனஸுங்களை வந்து கேட்டு வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்லுறாங்க. இப்போ ஒரு பைசா கூட செலவு வந்து செய்யாமல், வீட்டுக்காக இது வேணும் அது வேணும் செலவு செய்யாமல் பேங்க்குக்கே வந்து அவங்க காசை கட்டியிருக்காங்க ஒரு சிலர் கடன் இருக்கிறவங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கடன் அடைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த இவ்வளோ டிப்பை நம்ம பார்த்துருக்கோம். சேர்த்து வைப்பதை விட கடன் கிளியர் பண்ணுறது தாங்க பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து அதிகம் வந்து இன்ட்ரெஸ்ட் எந்த நம்ம கடன் இருக்கோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த கடனை தீர்க்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க, என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் நானும் தேடி தேடி எல்லார்கிட்டையும் கேட்டும் நம்ம subscriber பண்ண கமெண்ட்டுகளை வச்சு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். ஏன் சந்தோஷத்துக்கோசரம் கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.